STV மற்றும் ஜி ஆர் டி ஜுவல்லர்ஸ் இணைந்து நடத்திய மார்கழி மாத கோலாகல கோல திருவிழாவின் 10ஆம் ஆண்டு பரிசளிப்பு விழாவிற்கு வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறோம். வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசளிக்கும் விழாவினை இப்பொழுது காணலாம். ஜிஆர்டியின் மார்கழி மாத கோலாகல கோல திருவிழாவின் 10ஆம் ஆண்டு பரிசளிப்பு விழாவிற்கு வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் ஜி ஆர் டி மற்றும் எஸ்டிவி சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம். வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தாய்வீடு டாக்டர் எஸ்.எம். சிவகுமார் அவர்களுக்கு Trichy கிளை மேலாளர் அசோக்குமார் அவர்களை மரியாதை செலுத்தும்படி கேட்டுக்கொள்கிறோம்.
10ஆம் ஆண்டாக சிறப்பாக நடைபெற்ற ஜிஆர்டியின் கோல திருவிழாவில் வெற்றி பெற்ற அனைவருக்கும் பரிசளிக்கும் விழா இப்பொழுது நடைபெற இருக்கிறது. வெற்றி பெற்ற வெற்றியாளர்கள் அனைவருக்கும் ஜிஆர்டி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். பரிசுகளை வழங்குமாறு கிளை மேலாளர் அவர்களையும் சிறப்பு விருந்தினரையும் கேட்டுக்கொள்கிறோம். ஹம்சா சோமரசம்பேட்டை, ராதா உறையூர், பிரியதர்ஷினி குழுமணி, வித்யா ஸ்ரீரங்கம், சோபியா KK Nagar, Megala Viralimalai, Kavitha Keeranur, Ramya Thiruppanjeeli, Nithya Perambalur, Revathi Ponmalai, Shanmugapriya Dheeran Nagar, Thirunavukkarasi Natarajapuram, Devadarshini EB road, சிறப்பாக நடைபெற்ற இந்த 10ஆம் ஆண்டு கோலப் போட்டியில் வெற்றி பெற்ற வெற்றியாளர்கள் அனைவருக்கும் ஜிஆர்டி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இப்பொழுது நமது சிறப்பு விருந்தினர் தாய் வீடு திரு எஸ்.எம். சிவகுமார் அவர்களை ஓரிரு வார்த்தைகள் பேசும்படி அழைக்கிறோம்.
உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். திருப்பி சொல்லலை, எல்லாம் அப்படியே பிரமிச்சு போயிருக்கீங்களோ? வெயிலில் வந்து அப்படியே குழு குழு அறையில் அப்படியே பல பல பலன்ட்டு அப்படியே தங்கத்துக்கு மத்தியில் அப்படியே உட்கார வைக்கும் புன்னகைகள் மாதிரி உங்கள் முகமும் புன்னகையில் அப்படியே மிளிர்ந்துக்கிட்டு இருக்குது, பார்த்துக்கிட்டு இருக்கேன். Very good. பெண்களுக்கு வந்து எஸ்டிவியும் ஜிஆர்டியும் இணைந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கோலப் போட்டியை நடத்தி ஒரு பரிசு வழங்கும் விழாவை இன்றைக்கி வச்சு உங்களெல்லாம் குடும்பத்தோடு இங்கே வர வச்சுருக்காங்க. அதுக்கு வந்து எஸ்டிவின் சார்பாகவும் ஜிஆர்டியின் சார்பாகவும் முதல்ல உங்களை வருகை வருகை என்று அன்போடு வரவேற்கின்றோம். நிறைய போட்டி இருப்பு நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஏன் கோலப் போட்டியை தேர்ந்தெடுத்தாங்க அப்படின்னு சொன்னால், நான் ஒவ்வொரு நிகழ்வுலையும் சொல்லுவேன், புள்ளி வச்சு கோலம் போடுறது சாதாரண கோலம் இருக்குது, சும்மா அப்படி 4 கோடை போட்டு அப்படி ரவுண்ட் போட்டால் ஈஸியாக போடலாம். ஆனால் நிறைய புள்ளி வச்சு அப்படி வளைஞ்சி வளைஞ்சி போடணும். எவ்வளோ ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, எவ்வளோ சிக்கலாக இருந்தாலும் அதை ஹேண்டில் பண்ணக்கூடிய திறமை யார்கிட்ட இருக்குது? பெண்கள்கிட்ட இருக்குது. சிக்கலை தீர்த்துருவாங்க. அந்த திறமை இருக்கிறதுனால தான் உங்களுக்கு வந்து இந்த கோலப் போட்டியை வச்சு அழகாக உங்களுக்கெல்லாம் பரிசு கொடுக்கணும்னு சொல்லி இந்த குழு குழு அறையில் இன்றைக்கி நம்மெல்லாம் சந்திச்சிருக்கோம்.
சரி, கோலப்போட்டி ஏன் வந்து மார்கழி மாதத்தில் வைக்கிறாங்க அப்படின்னா, நமக்கு சாதாரணமாக காலையில் எந்திரிச்சா கொஞ்சம் போர் அடிக்கும். அது பனிக்காலத்தில் எந்திரிக்கணும்னா எத்தனை தடவை எழுப்பிட்டாலும் போர்வை இழுத்து போத்திட்டு படுக்கிறப்ப வர்ற சுகம் வந்து வேறு எங்கேயும் வராது. ஆனால் விடிகாலையில் எந்திரிச்சு வாசலில் தண்ணி தெளித்து கோலம்லாம் போட்டு விளக்கேற்றி வச்சு அது ஒரு மார்கழி மாதம் வந்து ஒரு தெய்வீக கலையாக இருக்கும் அப்படின்ட்டு ஒரு இது. அந்த கோலம் போடுறப்ப பார்த்திங்கன்னா நின்றுக்கிட்டா போடுவோம், உட்கார்ந்து போடுவோம், சாஞ்சி போடுவோம், நிமிர்ந்து போடுவோம். ஸோ நம்ம உடம்புக்கு அது ஒரு மறைமுகமான கோல யோகா. தன்னை அறியாமல் நினச்சி பாருங்களேன், ஒரு வாளி தண்ணி தூக்கி வந்து தெளித்து குனிஞ்சு கிணிஞ்சு நிமிர்ந்து போட்டு ரைட். கைக்கு வந்து இப்படி செய்கிறோம். கையை நீங்கள் கோலம் போடுறப்ப பாருங்களேன், கைக்கு ஒரு எக்ஸசைஸ் தான் அது. ரெண்டாவது மூளைக்கு மெமரி பவரும் அதிகரிக்கும். இந்த புள்ளிக்கு இந்த கோலம் எங்கே கொண்டு போய் ஜாயின் பண்ணணும். இப்போ எங்கள் வீட்டில் என் ஒய்ஃபு எங்கள் அம்மா கோலம் போடுறப்ப அப்படி கதவை வந்து நின்று பார்ப்பேன், அப்படியே பார்த்துட்டே இருப்பேன். புள்ளி வைப்பாங்க, இங்கே போகுது இங்கே போகுது இங்கே போகுது வந்து கடைசியில் கொண்டு ஜாயின் பண்ணி பார்த்தா ஒரு அழகான ஒரு சேஃப் வந்துடும், கோலத்தோட அந்த ஒரு நிறைவு வந்துடும். அதெல்லாம் பார்க்குறப்ப தனித்திறமை வேணும். இன்றைக்கெல்லாம் நிறைய பேர் கோலம் போட தெரில, தாலாட்டு பாட சொன்னால் கூட தெரியாது. தொட்டியில் குழந்தைய போட்டுட்டு டிவியை போட்டுவிட்டு குழந்தை அப்படியே தூங்கிட்டுன்னு விட்டுருவாங்க, இல்லை யூடியூப்பில் போட்டு வைப்பாங்க. நீ மாறி போச்சு. ஆனால் கோலம் நம்முடைய பழமையான அந்த கோல விஷயத்தை கற்றுக்கிட்டு ஜிஆர்டியும் எஸ்டிவியும் கேமராலாம் எடுத்துகிட்டு வந்து நம்மளெல்லாம் படம் பிடிப்பாங்க. இன்றைக்கி போட்டி வச்சுருக்காங்க, நம்ம ஜெயிக்கணும் அப்படின்ற ஆர்வம் இருந்தாலும் நிகழ்ச்சியில் இந்த இதில் கலந்துக்கணும்னு முடிவு எடுத்தீங்க பார்த்தீங்களா, அதுதான் உங்களுடைய முதல் வெற்றி. அதுக்கு மரியாதை கொடுத்து தான் இன்றைக்கி வந்து உங்களுக்கு வந்து உங்கள் திறமையை பாராட்டி இந்த இடத்துல நம்மளாம் சந்தித்து பேசிகிட்டு இருக்கோம். அதுக்கு வந்து மீண்டும் ஒரு தடவை உங்களுக்கு நம்ம வாழ்த்தை சொல்லணும். சரி, ஜிஆர்டியோட இந்த பிரம்மாண்டமான தங்க அரங்கத்துக்குள்ளார தங்க மாளிகைக்குள்ளே நம்மலாம் இருக்கோம். தங்கம் அப்படின்னா தெரியும், நீங்கள்லாம் தங்கமானவங்க தான். ஆனால் தங்கம் போகிறதுக்கு ஆசைப்படுவீங்க. ஆண்களுக்கு சம்பாதிக்க தெரியும், அதை வாங்கி மனைவிக்கு கொடுத்து அழகு பார்க்க தெரியும். பெண்களுக்கு வந்து அதை வாங்கி அணிவிச்சுட்டு கல்யாணத்துக்கு போகிறப்ப என் புருஷன் எடுத்து கொடுத்தது, எங்கள் அம்மா அப்பா எடுத்து கொடுத்தது அப்படி நடக்கிறப்பே ஒரு தெனாவிட்டு ஒரு கெத்து வரும். நகை இருக்காது, இருக்கணும். அது இருந்தால் தான் மனுஷனுக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ட் வரும். அதெல்லாம் நம்ம தவிர்க்க முடியாது. தங்கம் வந்து வெட்டி எடுக்கிறப்ப பார்த்திங்கன்னா வெறும் மண்ணாக தான் இருக்கும். அதை போட்டு உருக்கி எல்லாம் செய்யும் பொழுது 1 கிலோ மண் இருக்குன்னா அதில் ஒரு 10 கிராம் 15 கிராம் தங்கம் தான் கிடைக்கும். அந்த தங்கத்தை எடுத்து என்ன செய்யணும், அப்படியே கட்டையாக உருக்கி ஒரு கட்டையாக எடுத்து காதில் போட முடியுமா? மூக்குத்தியாக போட முடியுமா? என்ன செய்கிறாங்க, அதை உருக்கி கம்பியாக வளையமாக டிசைனாக மிஷினாக எல்லாம் செஞ்சு அதுக்கு ஒரு உருவம் கொடுக்குறாங்க, ஒரு நகை. அதுக்கப்புறம் தான் போட முடியும். வாழ்க்கையில் எப்படி தங்கம் வந்து ஆசாரி வந்து தட்டணும், தட்டி தட்டி தான் அதை வந்து என்ன செய்வார், ஒரு பொருளாக மாற்றி ஜொலிக்க வைக்க முடியும்.
அதனால் வாழ்க்கையில் எவ்வளோ கஷ்டம் துன்பம் வந்தாலும், எவ்வளோ திட்டினாலும் சரி, எவ்வளோ தட்டினாலும் சரி, தங்கம் ஜொலிக்கிற மாதிரி நீங்கள்லாம் ஜொலிக்கணுன்ட்டு தான் எங்களுடைய அன்பான ஒரு வேண்டுகோள். சரி, தங்கம் வந்து ஜிஆர்டியில் சொல்கிறாங்க, நிறைய ஆஃபர் சொல்கிறாங்க, இவ்வளோ அடுக்கி வச்சுருக்காங்க. நம்ம வீட்டில் மிஞ்சி போனால் ஒரு 4-5 ஏதோ அதிகபட்சமாக கொஞ்சம் இருக்கும், 10 பவுனு 25 பவுனு, அதிகபட்சம் 50-100 பவுன் இருக்கும். ஆனால் இங்கே பார்க்குறப்ப கிலோ கணக்கு தங்கத்தை பார்க்குறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்கல்ல, அதுக்கு நம்ம ஜிஆர்டிக்கு கைத்தட்டி நம்முடைய பாராட்ட சொல்லோம்ல. ஒய்ஃபெல்லாம் ஒரு புடவை கடைக்கு கூட்டிகிட்டு போகிறப்ப ஒரு புடவை 2 புடவை எடுக்கலாம் முடிவு பண்ணியிருப்போம். ஆனால் அவங்க என்ன செய்வாங்க, திடீர்னு அந்த செக்ஷன் போவாங்க, இங்கே வருவாங்க, அந்த செக்ஷன் போவாங்க, ஒரு புடவை எடுப்பாங்க. அதுக்கு எத்தனை புடவையை பார்ப்பாங்க? ஒரு 100லேருந்து ஒரு 150 200 புடவையை பார்த்துருவாங்க. அப்பயும் அந்த லைட்டில் வெளிச்சம் கம்மியாக இருக்கா, வெளி வெளிச்சம் கம்மியாக இருக்கா, டேபிள் கடையில் கீழே வச்சு பார்ப்பாங்க, வெளிச்சம் அந்த புடவையோட சேடு எது மாறுதா அப்படின்ட்டு. எதுக்கு இது? ஒரு நான் போய் வாங்க போகிறப்ப அந்த டிசைனை பார்க்கல அவ்வளோ ஆர்வம் இருக்குது. அப்போ நீங்களும் இந்த மாதிரி டிசைனை, உங்களுக்கு இவ்வளோ டிசைன் இருக்குது இங்கே வந்து பாருங்கன்னா, கூட யாராவது கூட்டு வந்துருப்பீங்க. அப்பா வந்திருக்கலாம், வீட்டுக்காரர் வந்திருக்கலாம், அண்ணன் வந்திருக்கலாம். அண்ணா இது நல்லா இருக்கா, மாமா இது நல்லா இருக்கா, அப்பா இது நல்லா இருக்கா கேட்டால் நாளைக்கு நமக்கு அது கிடைக்கும். தட்டுங்கள் திறக்கப்படும். இன்றைக்கி சொல்லி வைப்போம். விதை போட்டு சின்னதாக விதை இன்றைக்கி போட்டோம்னா நாளைக்கு முளைச்சி பெருசாக வந்துடும். சரி, தங்கம் வாங்கு தங்கம் வாங்குன்னு சொல்கிறாங்களே, ஏன் தங்கம் வாங்கணும்? நீங்கள் வந்து தீபாவளி பண்டு நிறைய போடுவீங்க. தீபாவளிக்கு 10 நாளுக்கு முன்னாடி ஓடி போயிடுவான், பார்த்துருக்கீங்களா? சீட்டு போடுவீங்க, அவங்களும் ஓடி போயிடுவாங்க, பார்த்துருப்பீங்க. அதிக வட்டி தருவேன்னுவாங்க, டெபாசிட் பண்ணுவீங்க, அதுவே மேக்ஸிமம் ஓடி போயிடுவாங்க. ஆனால் நீங்கள் சேமித்த பணத்தை வியர்வை சிந்தி உங்கள் குடும்பத்தில் உங்கள் குடும்பத் தலைவர், உங்கள் கணவர், உங்கள் அப்பா அம்மா சம்பாதிச்ச பணத்தை சேமித்து வைக்கணும்னா தங்கத்தில் முதலீடு செய்யுங்க. தங்கம் போன வருஷம் என்ன விலை, இந்த வருஷம் என்ன விலை, ஏறிக்கிட்டே இருக்கா, இறங்குதா? தங்கத்தில் நீங்கள் முதலீடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கும். உங்கள் பொருள் உங்கள்கிட்ட இருக்கும். ஒரு நல்லது கெட்டது ஃபங்க்ஷனு போகிறப்ப நீங்கள் போட்டுட்டு போனீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு கெத்து இருக்கும். சரி, பிள்ளைக்கு காலேஜுக்கு ஃபீஸ் கட்டணும், புருஷனுக்கு உடம்பு சரியில்லை, எல்லாத்துக்கும் எது பயன்படும்? நம்ம சுயமரியாதையை காப்பாற்றக்கூடிய எது? தங்கம். ஏன்? நமக்கு ஆத்திரத்தில் அவசரத்தில் உதவி செய்யக்கூடிய என்ன? இந்த தங்கம். அதனால் இன்றைக்கி இந்த இடத்துல வந்து ஒரு உறுதிமொழி எடுத்துங்க. யாரை நம்பி பணத்தை கொடுக்கக்கூடாது, முதல் பண்ணக்கூடாது, தங்கத்தை நம்ம சேமித்து வைக்கணும். அதுவும் இந்த மாதிரி உங்களை குழு குழு அறையில் உட்கார வச்சு ஒரு கௌரவப்படுத்தி இப்படிப்பட்ட ஒரு செய்தியை சொன்னதுக்காக ஜிஆர்டி மாதிரி நிறுவனத்துக்கு நன்றி சொல்கிறது மட்டும் இல்லாமல் அப்பப்போ வந்து கொஞ்சம் ஏதாவது வாங்கிக்கிட்டே சேர்த்து சேர்த்து வச்சோம்னா ரொம்ப உபயோகமாக இருக்கும். ஆத்திரத்தில் உயிர் காப்பதற்கு மருத்துவமனையில் சேர்ந்தால் கூட அடுத்தவன்கிட்ட போய் சொந்தக்காரன் நண்பர்கள்ட்ட போய் ஒரு 50,000 1 லட்சம் கேட்டுப்பார். நேத்தான் ஃபீஸ் கட்டினேன், நேத்தான் லோன் கட்டினேன், நேத்தான் பேங்க்கு கட்டினேன், ஏதாவது சொல்லுவாங்க. ஆனால் தங்கம் இருந்தால் அந்த தங்கம் எப்படி தரமாக இருக்குதோ உங்கள் வாழ்க்கை தரமாக இருப்பதற்கு யார்கிட்டையும் கையேந்தாமல் இருக்க சூழ்நிலையை என்ன உருவாக்கும்? தங்கம் உருவாக்கும். அதனால் தயவுசெய்து தங்கத்தை நீங்கள் என்ன செய்யணும்? சேமித்து வச்சுக்கணும். பணம் எல்லா இடத்துலையும் முதலீடலாம், ஆனால் வராது.
ஒரு பெரிய ஒரு கிராமத்தில் பணக்காரங்க 2 பேர் இருந்தாங்க. பண்ணையார் 2 பேருமே பண்ணையார் மிராஸ்தார். கல்யாணம் பண்ணி வச்சான். காலையில் கல்யாணம் பண்ணதும் கார் இருக்குது, பங்களா, ஏசி எல்லாம் இருக்குது. ஆனால் 2 பேரும் படிக்கலை. 5வது 6வது கூட தாண்டலை. அவங்களுக்கு தமிழே படிக்க தெரியும், இங்கிலீஷ் தெரியுமா? தெரியாது. கல்யாணம் பண்ணி காலையில் பொண்ணு எழுந்துச்சு, காலையில் உப்புமா செஞ்சான். மத்தியானமாக கேட்டுச்சான், உப்புமாவை பொங்கல் மாதிரி செஞ்சான். காலையில் ரவா உப்புமா வந்து கொஞ்சம் ட்ரையாக செஞ்சான், மத்தியானம் பொங்கல் மாதிரி செஞ்சான். ராத்திரி காய்கறியெல்லாம் போட்டு உப்புமா கிச்சடி மாதிரி செஞ்சான். அவன் முத நாளே பொண்டாட்டிகிட்ட போய், என்னம்மா காலையிலே ரவா உப்புமா, மத்தியானமும் ரவா பொங்கல், நைட்டு ரவா கிச்சடி அப்படின்ட்டு போய் மெல்லமாக காலையில் கேட்டேன், இன்றைக்கி என்ன செய்யலான்ட்டு. இன்றைக்கி நான் ரவாவில் வித்தியாசமாக ஒன்று செஞ்சு தரேங்க அப்படின்ச்சான். அவன் அப்பயே முடிவு பண்ணிட்டானான், என்னடா இது திருப்பி அப்படின்னு. சரிம்மான்னு விட்டானான். மத்தியானமும் ரவாவில் என்ன ஒன்று செஞ்சு முட்டையை போட்டு அப்படியே பரட்டி கொடுத்துருச்சான். என்னடா செய்யணும்னு கேட்டேன். எனக்கு ரவா உப்புமா மட்டும்தாங்க செய்ய தெரியும் அப்படின்ச்சான். சரி, புது பொண்ணை திட்ட முடியாதுன்னு சொல்லி வாங்க கடைக்கு போகலாம், ஒரு சாப்பிட்டு வரலான்னு பொண்டாட்டியை கூட்டிட்டு கடைக்கு போகிறான். அங்கே நல்ல இப்போ ஸ்டார் ஹோட்டல்லாம் பாதி லைட்டு தான் எரியும், ஏசி இருக்கும், லைட் இருக்கும், எல்லாம் பார்ப்பான். இவங்க 2 பேர் உட்காந்தாங்க. அவன் அங்கேருந்து ஒரு மெனு கார்டை கொண்டாந்து நீட்டினான். எல்லாம் இங்கிலீஷ்லேயே இருந்துச்சு, தமிழே படிக்க தெரியாது. இங்கிலீஷில் இருந்தால் என்ன செய்ய முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது அவனால். பார்த்துக்கிட்டே இருந்தான் அவன். உடனே பக்கத்தில் திரும்பி பார்த்தான், ஒருத்தன் சிக்கன் சாப்பிட்றான், நூடுல்ஸ் சாப்பிட்றான், இந்த சைடு பார்த்தா நான் பன்னீர் பட்டர் மசாலா இங்கிட்டு சாப்பிட்றான். சரி, இவன் போனவொடனே என்ன செய்கிறான், மெனு கார்டை கொடுத்ததும் டக்குன்னு ஒன்று டிக்கெட் அடிச்சு எடுத்துருவாங்கன்னு அனுப்பிவிட்டான். அவன் 2 உப்புமாவை கொண்டாந்து வச்சான். அவனுக்கு தெரியல என்னமோ ஒன்று டிக்கெட் அடித்தா 2 ரவா உப்புமா கொண்டாந்து வச்சான். கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனால் அங்கே 2 ஜிங்கு ஜிங்குன்னு ஆடுதுன்னு பார்த்தீங்களா. என்னடா அது இங்கே வந்து சாப்பிட்டா இங்கேயும் ரவா உப்புமா கொண்டாந்து வச்சுட்டாங்களேன்னு அப்படியே வெளியில் சொல்ல முடியாமல் ஒன்றும் பண்ண முடியாமல் சாப்பிட்டான். பக்கத்து டேபிளில் நல்லா சிக்கனாக சார் திரும்பி திரும்பி பார்த்துட்டே இருந்தான். அவன் சாப்பிட்டு முடிஞ்சா சர்வர் அவன்கிட்ட போனான். என்ன வேணும்னு அவன் கேட்டான். அவன் ரிப்பீட் அப்படின்னான். என்ன சொன்னான்? ரைட். இவன் என்ன செய்யான், அங்கேருந்து வந்ததும் இவன் ரிப்பீட்டுன்னா இவனுக்கு என்ன வந்துச்சு? ரவா உப்புமா திருப்பி ரிப்பீட் வந்துருச்சு. அவன் சாப்பிட்றது சிக்கனு வேறு ஐட்டம்லாம் சாப்பிட்றான். அவன் ரிப்பீட்னா அவனுக்கு அது வரும். அதுக்கு பேர் ரிப்பீட்டுன்னு நினச்சிட்டு இவன் சொல்லவும் இவனுக்கு திருப்பி உப்புமா வந்துருச்சான். காசு பணம் எல்லாம் இருக்குது, ஆனால் அனுபவிக்க முடியல. சரியா? அது மாதிரி நம்மள்ட்ட காசு பணம் இருக்குது. இந்த காசு பணத்தை அறிவாக மாற்றணும், இந்த காசு பணத்தை தங்கமாக மாற்றணும். வாழ்க்கை ஜொலிக்கணும்னா எதை எதை எப்பப்போ பயன்படுத்தணுமோ அதை பயன்படுத்தணும். இந்த தங்கத்தை பயன்படுத்திங்கன்னா உங்கள் வாழ்க்கை தங்கமாக இருக்குன்றதுக்காக தான் இந்த ஜிஆர்டியில் உட்கார வச்சு உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கோம். அதனால் இந்த கோலப்பொடியில் வெற்றி பெற்ற அத்தனை பேருக்கும் நாங்கள் பரிசு வழங்கல ரொம்ப சந்தோஷம். இதயபூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். குழந்தைங்கள்லாம் கூப்பிட்டு வந்திருக்கீங்க, பெரியவங்களுக்கு மட்டும் சொல்லிவிட்டு நம்ம விட்டுற முடியாது.
குழந்தைக்கு ஏதாவது செய்தி சொல்லணும்ல, ரைட். அதனால் பெண்களுக்கு வந்து மகளிர் தினத்தை முன்னிட்டு கடைசியாக ஒரு செய்தியை சொல்லிடுவேன். பெண்களை எல்லாம் சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க? கொடியவள் கொடியவள்னாங்க. ஆண்கள் வந்து முள்ளு போகிறவங்க, பெண்கள் அந்த கொடி போலவர்கள். முள்ளு செடியை கொடி படர்ந்தா எப்படி இருக்கும்? அழகாக இருக்கும். கொடி அவள், கொடியவள்னா மோசமானவன் நினச்சிடாதீங்க, அதுக்கெல்லாம் அர்த்தம் நிறையா இருக்குது. பெண் புத்தி பின் புத்தினா மட்டமான புத்தி கிடையாது. பின்னால் வருவதை யோசித்து முன்னால் திட்டமிட்டு செய்யக்கூடிய புத்தி தான் பெண் புத்தி. அதனால் இந்த மகளிர் தினத்தில் வர்றதுக்கு முன்னாடியே அட்வான்ஸாக ஜிஆர்டி சார்பாகவும் எஸ்டிவி சார்பாகவும் மகளிர் அத்துணை பேருக்கும் எங்களுடைய மகளிர் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நிகழ்ச்சி நிறைவாக குழந்தைகளுக்கு ஒன்று சொல்லிடணும். ஒரே விஷயந்தான் நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க. ஒரு குழந்தை பிறந்ததுமே யாருமே சொல்லிக் கொடுக்காம சொல்லக்கூடிய ஒரே வார்த்தை அம்மா. அம்மா தான் சொல்லித் தருவாங்க. உங்கள் அப்பா வந்துட்டார் பாருன்னு அடையாளம் யாரை காட்டுவாங்க? அப்பாவை காட்டுவாங்க. அப்பா கொண்டு போய் ஸ்கூலில் விடுவார், இவர் தாண்டா உனக்கு குரு அப்படின்னு. குரு சொல்லித் தருவார் அன்பே தெய்வம்னு. இந்த குழந்தைங்க வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னா ஒரே விஷயந்தான், ஒரே மந்திரம் தான், ஞாபகம் வச்சுக்கோங்க. மாதா பிதா குரு தெய்வம். மாதானா அம்மா, பிதானா அப்பா, குருனா வாத்தியார், தெய்வனா அவங்களுக்கு பிடிச்ச சாமி. மாதா பிதா குரு தெய்வம் இந்த 4 பேரையும் மதித்து வணங்கி நடந்தால் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். இது வேத சத்தியம். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. வேற யாருக்கும் பயப்படணும், யாரும் கட்டுப்படணும் இல்லை. இந்த 4 பேருக்கு மட்டும் நம்ம மரியாதை கொடுத்து நடந்தால் வாழ்க்கையில் ஜெயிச்சிடலாம். சரியா? உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும்? சிறப்பாக அமையும். இந்த புன்னகை கூடத்தில் புன்னகையோடு உட்கார்ந்திருக்க உங்களுக்கு பரிசு வழங்கி ஒரு வாழ்த்துரை வழங்க ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்த நம்முடைய ஜிஆர்டி நிறுவனத்திற்கு எஸ்டிவியின் மக்கள் தொடர்பு அதிகாரி என்ற முறையில் என்னோட நன்றியையும், வந்திருந்து அனைவரும் குடும்பத்தோடு இந்த விழாவை சிறப்பித்து கொடுத்த உங்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். உங்களை யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் பேசுனா வந்து உங்க கருத்தை ஃபீட்பேக் கொடுங்க. யாராவது வாங்க, ரெண்டு பேரும் வாங்க.
மார்கழி மாதம்னா சும்மா தான் கோலம் போட முடியும். காலைல எழுந்திரிச்சு போடணும். ஆனால் நீங்கள் வந்து 4 பேருக்கு நாளைக்கு உங்களுக்கு போட்டி, மார்கழி 1ஆம் தேதியே கோலம் போடணும் அப்படின்னு சொன்னோன்னே காலையில் 4 மணிக்கெல்லாம் அலாரம், தூக்கமே வரல. காலையில் எழுந்திரிச்சு கோலம் போடணும் அவங்க சொல்லிட்டாங்க, நல்லா அழகாக வரையணும் அப்படின்னு சொல்லி தீம் கோலம் மாதிரி போடணும். மார்கழி மாதம் ஃபுல்லாக அந்த திருப்பாவை எழுதி எழுதி கோலம் போட்டோம். அது பெருமை பூரா உங்களோட தான். அந்த இன்ட்ரெஸ்ட் எனக்கு உண்டாக்குனதே நீங்கள் தான். நீங்கள் வந்து சொன்னதுனால தான் நாங்கள் காலையில் எழுந்திரிச்சு கோலம் போட்டோம். இல்லைன்னா சும்மா சாதாரணமாக ஒரு சின்ன கோலமாக போட்டுட்டு போயிடுவோம். ஒரு போட்டிங்கிறப்ப நமக்கு ஒரு உத்வேகம் வந்துடுது. அதனால் இது தொடர்ந்து நீங்கள் செய்யணும், நாங்கள் எல்லாம் அதில் கலந்துக்கணும். எங்களுக்கெல்லாம் பரிசு கொடுத்தா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thank you, thank you sir.
First GRT ஜுவல்லர்ஸுக்கு ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம் இந்த கோல போட்டியை நடத்துனதுக்காக. ஏன்னா இப்போ இருக்கிற காலத்தில் யாருமே கோலம் எந்திரிச்சு காலையில் போடுறது கிடையாது. மார்கழி மாதம் காலையில் எழுந்துச்சி கோலம் போட்டால் ரொம்ப நல்லது. ஏன்னா அது பீட மாதன்றதுனால நம்ம அந்த தூக்கத்தை கலைக்கிறதுக்காக முன்னோர்கள் நமக்காக ஏற்படுத்தினது. அதை வந்து ஒரு பெரிய விழாவாக எடுத்து நீங்கள் ஒரு கோலம் போடுறதுக்கு பெண்களுக்கு ஒரு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றிங்க சார். அதை வச்சு எல்லாரும் எழுந்துச்சி கோலம் போட்டு ப்ரைஸும் வாங்கிட்டாங்க.
ஆமாம் ஆமாம், அதனால் அதுக்கு ரொம்ப நன்றி. தொடர்ந்து இதை செய்யணும்னு நான் வேண்டிக்கிறேன். Thank you.
இந்த மாதிரி பெண்களை ஊக்குவிக்கிறதுக்கு இது ஒரு முக்கியமான நிகழ்ச்சியாக இருக்குது. சார் சொன்ன மாதிரி இப்போ வந்து இந்த விடிய காத்தால கோலம் போடுறதுல இன்னொரு ஒரு நன்மையும் இருக்குது. என்னென்னா, அந்த ஓசோன் படலத்தில் வந்து சுவாசிக்கிற அந்த சுவாசம், அதனால் வந்து மார்கழி மாதத்தில் நம்ம கோலம் போடுறோம். அது உடம்புக்கும் ரொம்ப ஹெல்தி. வீட்டுக்குள்ளேயே நம்மலாம் அடைஞ்சிருக்கோம். அதுக்கு இந்த மாதிரி நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த ஜிஆர்டிக்கு ரொம்ப நன்றி. ஊக்குவிச்சு இது இன்னும் நம்ம வந்து சிறப்பாக பண்ணணும், இன்னும் அடுத்த வருஷமும் நம்ம கலந்துட்டு ஜெயிக்கணும் அப்படின்றத இன்ட்ரெஸ்ட்டை வந்து நமக்கு தூண்டுறாங்க. இன்னொன்று, நகை சேமிப்புன்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். சார் சொன்ன மாதிரி இப்போ தற்காலத்தில் நகை வந்து ஏறிட்டே தான் போகுது, இறங்கலை, ஒரு பாயிண்ட் கூட இறங்கலை. அப்படின்றப்ப நம்ம மண்ணில் போடுறதை விட பொண்ணில் போடுறது இன்னும் நமக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். அது வந்து ரொம்ப நம்ம லைஃப்பை வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக கொண்டு போகும். உள்ளே இருக்க பெண்களை இதை ஊக்குவித்து வெளியில் கொண்டு வரதுக்கு இது ஒரு நல்ல சந்தர்ப்பமாக அமையுது.
எல்லாத்துக்கும் வணக்கம். என் பேர் மேனகா, நான் நல்லூர்லேருந்து வரேன். இப்போ ஜிஆர்டியில் வந்து ஜுவல் கலெக்ஷன்ஸ் வந்து செலக்டிவாக இருக்கும் எங்கே பார்க்குறத விட. ஸோ அதே மாதிரி நம்ம போட்ட கோலத்தையும் செலக்டிவாக பார்த்து செலக்ட் பண்ணி நம்மளை இந்த இடத்துல நிற்க வச்ச ஜிஆர்டிக்கு ரொம்ப நன்றி.
சிறப்பாக நடைபெற்ற இந்த 10வது வருஷ கோலப்போட்டியில் கலந்துக்கிட்டு ஜெயிச்சவங்க எல்லாருக்கும் ஜி ஆர் டி மற்றும் எஸ்டிவி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஜிஆர்டியில் நிறைய ஆஃபர்ஸ் இப்போ போய்கிட்டு இருக்கு. இப்போ தங்க அவதாரம்னு ஒரு புதிய ஆஃபர் இருக்குது. உங்களோட பழைய நகைகளுக்கு கூடுதலாக 75 ரூபாய் நம்ம ஜிஆர்டியில் தராங்க. அதனால எல்லாம் முடிச்சுட்டு யார் யார் கூட வந்தீங்களோ போய் டக்குன்னு கலெக்ஷன்ஸ் பார்த்து ஏதாவது வாங்கிட்டு போயிருங்க. ஏன்னா இப்போ வீட்டுக்கு போனீங்கன்னா திரும்ப கூட்டிகிட்டு வர மாட்டாங்க, அதையும் வச்சு பார்த்துக்கோங்க. இப்போ வந்திருக்க எல்லாத்துக்கும் நன்றி சொல்லுமாறு நம்ம கிளை மேலாளர் அவர்களை கேட்டுக்கொள்கிறோம்.
இது வந்து 10வது வருஷமாக பண்ணிக்கிட்டு இருக்கோம். இதனால் எங்களால் தொடர்ந்து அதை கண்டினியூவாக பண்ண முடியுதுன்னா எல்லோரும் எங்களுக்கு கொடுக்குற ஒரு சப்போர்ட்டு தான். ஓகேங்களா? ஸோ நீங்கள் எல்லோரும் சொன்ன மாதிரி அடுத்த வருஷம் 11வது வருஷமும் கண்டிப்பாக வெற்றிகரமாக பண்ணுவோம். நீங்களும் எங்களுக்கு தொடர்ந்து இதே மாதிரி சப்போர்ட்டை பண்ணிக்கிட்டே இருங்க. ஓகேங்களா? ஸோ வெற்றியாளர் எல்லாருக்குமே எங்களுடைய Trichy ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ் சார்பாக எங்களோட முழு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்மா.
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல இந்த ஜிஆர்டி ஜுவல்லரிஸுக்கும் எஸ்டிவிக்கும் நன்றி தெரிவித்துக்கிறேன் இந்த மார்கழி மாத கோலப்போட்டி நடத்தினதுக்காக. ஏன்னா இப்போ இருக்கிற காலகட்டங்களில் பெண்கள் காலையில் ஏந்திரிச்சு கோலம் போடுறது பெரிய விஷயமா இருக்குது. ஏன்னா அவங்களோட உடல் நலத்துக்காகவும் மனநலத்துக்காகவும் இந்த கோலங்கள் வந்து பழங்காலத்துலலாம் முறையில் இருந்தது. இப்போ அது இந்த காலகட்டங்களில் இல்லாமல் போயிடுச்சு. இந்த மாதிரி கோலப்போட்டி நடத்துறது மூலயமா அந்த பழங்கால நல்ல பழக்க வழக்கங்கள் வந்து மகளிர்கள் மத்தியில் வந்து புதுசாக இன்னும் போகாமல் இருக்கிறதுக்காக இவங்க பாடுபடுறாங்க. ஸோ நன்றி தெரிவிச்சுக்கிறேன் ஜிஆர்டி ஜுவல்லர்ஸ்க்கும் எஸ்டிவிக்கும்.
என் பேர் ரேவதி. செந்தநீர்புரத்துலேருந்து நாங்கள் வந்திருக்கோம். மார்கழி மாதம் கோலப்போட்டி கண்டக்ட் பண்ணாங்க. அதில் வின் பண்ணி இப்போ ப்ரைஸ் வாங்கியிருக்கோம். இந்த போட்டியை கண்டக்ட் பண்ண ஜிஆர்டிக்கும் எஸ்டிவிக்கும் ரொம்ப நன்றி. கலெக்ஷன்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கு. ஜிஆர்டியில் வந்து வாங்குங்க எல்லோரும்.
என் பேர் மகாலட்சுமி, துறையூர்லேருந்து வரேன். கோலப்போட்டி இந்த மாதிரி வச்சு எஸ்டிவியும் ஜிஆர்டியும் சேர்ந்து செஞ்சுருக்காங்க. பெண்களை இது வந்து ஊக்குவிக்கிற ஒரு நிகழ்ச்சியாக இருக்குது. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. இன்னொன்று வந்து தங்கத்தை நம்ம சேமிக்கணும் அப்படின்ற எண்ணத்தையும் இது கொண்டு வராங்க. ரொம்ப நன்றி. பெண்கள் உள்ளேயே அடைஞ்சு கிடக்கிறதுக்கு இந்த மாதிரிலாம் சாதிக்கணும்னு வெளியில் கொண்டு வரதுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருக்குது. மிக்க நன்றி.
என் பேர் தனலட்சுமி. நான் ஆண்டா ஸ்ட்ரீட்லேருந்து வந்துட்டு வரேன். நான் ஒரு ஸ்கூல் டீச்சராக இருக்கேன். ஜிஆர்டியும் எஸ்டிவியும் நடத்தின இந்த கோலப் போட்டி எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது, நல்லா இருந்தது. எங்களை மாதிரி பெண்களை ஊக்குவிக்கிற மாதிரி இருந்தது. எங்களை கூப்பிட்டு எங்களை கௌரவிக்கிறதுமா எங்களுக்கு வந்து கிஃப்ட்டு ப்ரைஸஸ்லாம் எல்லாம் கொடுத்தாங்க. மிக்க நன்றி.
மார்கழி மாத கோலப் போட்டியில் வெற்றி பெற்ற வெற்றியாளர்களுக்கு பரிசளிக்கும் விழா சிறப்பாக நடைபெற்றது. ஜிஆர்டியில் சிறப்பு நகை சேமிப்பு திட்டங்கள் மற்றும் சிறப்பு நகை திட்டங்கள் செயல்படுகின்றன. உங்களுக்கு தேவையான புதிய கலெக்ஷன்கள் ஜிஆர்டியில் அதிகமாக இருக்கிறது. ஜிஆர்டியில் நகை வாங்கும் அனைவருக்கும் நிச்சய பரிசுகளும் வழங்கப்படுகிறது. இந்த போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு சிறப்பான பரிசுகளை வழங்கிய ஜிஆர்டிக்கு எஸ்டிவி சார்பாக நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.